3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்க. தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படிக்கு இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு, அப்போ தேவனுடைய வீடு, எல்லாம் சொல்லுங்க, தேவனுடைய வீடு சொல்லுங்க, வாயை திறந்து பக்கத்தில் தட்டி சொல்லுங்க, தேவனுடைய வீடு. எது தேவனுடைய வீடு? எது தேவனுடைய வீடு சொல்லுங்க. தேவனுடைய வீடு எது? பக்கத்தில் தட்டி சொல்லுங்க, நீங்க தான் தேவனுடைய வீடு. சொல்லுங்க, நீங்க தான் தேவனுடைய ஆலயம். சொல்லுங்க, நீங்க தான் தேவனுடைய வீடு. இந்த தேவனுடைய வீடு எப்படி இருக்கணும்னா, எப்படி இருக்கணும்னு சொல்றாரு அப்படின்னா, இந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய். அப்ப சபை தான் யாருடைய வீடு? சொல்லுங்க அப்படியே வாயை திறந்து. அப்ப சபை தேவனுடைய வீடு. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, சபை என்னது? உங்க வீடு மட்டும் வீடு இல்ல, சபை சொல்லுங்க, சபை சபை தேவனுடைய வீடு. இதுதான் வீடு. நிஜமான வீடு எதுனா சபைதான் தேவனுடைய வீடு. இந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, தேவனுடைய சபையாகிய இந்த வீடு சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாக இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? சொல்லுங்க. சத்தியத்துக்கு, மறுபடியும் சொல்லுங்க, ஆதாரம், தூணு. அப்ப தூணுன்னா உங்களுக்கு தெரியும் என்னது? பில்லர். தூணுன்னா என்னது? ஒரு வீட்டுக்கு பில்லர் போடுறோம். அந்த பில்லர் மேலே தான் அந்த வீடுடைய கூரையெல்லாம் என்ன பண்ணுதுன்னா நிற்கிது. அந்த பில்லர் இல்லைன்னா அந்த மேல் கூரை அடுத்தடுத்த மாடிகள் கட்ட முடியாது. அப்போ பில்லர், தூணு. சத்தியத்துக்கு இந்த ஜனம் யாராக இருக்கணும் அப்படின்னா தூணாக இருக்கணுமா. ஆமேன் சொல்லுங்க தட்டி. சத்தியத்துக்கு எப்படி இருக்கணும்? சத்தியத்துக்கு நீங்க எப்படி இருக்கணும்? பில்லராக இருக்கணும். சத்தியத்துக்கு தூணும், அப்புறம் ஆதாரம்னா கீழே. இது தூணு நீங்க மேலே பார்க்குறீங்க, பில்லரை என்ன பண்ணுறோன்னா மேலே பார்க்குறோம். ஆனால் அந்த பில்லருக்கு இன்னொரு பகுதி இருக்குது. எப்படின்னா, இந்த மேலே எவ்வளவு பில்லர் தெரியுதோ அதே அளவுக்கு ஹைட்டு அது எங்கே இருக்கும்னா பூமிக்கு கீழே இருக்கும். எல்லாம் சொல்லுங்கள், பூமிக்கு கீழே. அது அஸ்திபாரம். அது என்னதுன்னா, அப்போ சபை அப்படின்னா சபையின் மக்கள் விசுவாசிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா சத்தியத்துக்கு தூணும் ஆதாரம். இந்த ஆதாரத்து மேலே தான் இந்த பில்லர் நிற்கிது. கீழே ஒரு பெரிய கம்பியெல்லாம் கட்டி அது மேலே என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ காங்கிரீட் போட்டு அது கீழே இருந்தே அணைச்சி கொண்டு வருவாங்க மேலே. அப்போ கீழே இது மேலே தான் எல்லாமே நிற்கிது. அல்லேலூயா சொல்லுங்கள். ஆமாம், பக்கத்தில் பார்த்து சொல்லுங்கள், நீ வந்து உன் மனம் போன போக்கில் எல்லாம் நீ வாழ முடியாது. ஏன்னா நீ என்னவா இருக்கிற, தேவனுடைய சபைக்கு நீ என்னவா இருக்கிறன்னா, சத்தமாக சொல்லுங்க, எப்படி இருக்கிற? பில்லரும் ஆதாரமுமா இருக்கிற. அதான் சொல்லுங்க, நீ ஆதாரமாக இருக்கிற. ஏன் கர்த்தர் உன்னை சபை சபை சபைன்னு இப்படி அடிச்சுக்கிறார் அப்படின்னா, நீ தான் இந்த சபைக்கு யாராக இருக்கிறாய்? சொல்லுங்க, பில்லர் யார் நீ? பக்கத்தில் பஸ், நீங்க யாரா இருக்கிறீங்க? பில்லரா இருக்கிறீங்க. சத்தியத்துக்கு நீங்க யாரா இருக்கிறீங்க? ஆதாரமாக இருக்கிறீங்க. கீழே நீங்க தான், உங்க மேல தான் இந்த சபை ஒரு பெரிய மாளிகையாக என்ன செய்யப்படும்னா கட்டப்பட்டு இது எழும்பும். அல்லேலூயா. ஒரு மேய்ப்பன் மேல கட்டப்பட்டு எழும்புறதில்ல, சபை மக்கள் மேலே கட்டப்பட்டு எழும்புகிறது. சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாக ஒவ்வொரு விசுவாசி மேலையும் இது கட்டப்பட்டு எழும்புகிறது. ஒவ்வொரு குடும்பத்து மேலையும் இது கட்டப்பட்டு எழும்புகிறது. அப்படியே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள் மேலையும் இந்த பில்லர்ல இருந்து ஃபவுண்டேஷன்ல இருந்து இது கட்டப்பட்டு அப்படியே மேலே எழும்புகிறது. இப்ப சபை வந்து பாஸ்டர் இல்லை, நீங்க தப்பா புரிஞ்சிடக்கூடாது. அல்லேலூயா. சர்ச் வந்து ஒரு பாஸ்டர் இல்லை, சர்ச் வந்து உள்ள இருக்கிற ஜனம். ஆமென். தட்டி சொல்லுங்க, சபை பாஸ்டர் இல்ல, சபை உங்களை மேய்க்கிற மேய்ப்பன் தான் யாரு? ஊழியக்காரன். உங்களை நடத்துகிற ஒருத்தர் தான் பாஸ்டர், ஊழியக்காரன். உண்மையில் சபை என்பது அவர் இல்ல, சபை என்பது உள்ளே இருக்கிற விசுவாச குடும்பங்கள். சத்தியத்துக்கு தூணும் ஃபவுண்டேஷனும் ஆதாரமும் பில்லர்களும் தூணுமாக அதன் மேல் இவைகள் ஒரு பெரிய மாளிகையாக கூட்டி கட்டப்பட்டு அப்படியே எழும்புகிறது சபை. அல்லேலூயா. பார்த்து கேளுங்க, உங்களுடைய தகுதி, உங்களுடைய அளவுகோல் என்ன?
அப்ப இந்த சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிற நீ, உங்க குடும்பம், உங்க வாழ்க்கை தரம், அதை தான் பவுல் இங்கு எழுதுகிறார். நீ ஏதோ ஒரு ஆளுன்னு நினைச்சிட்டு வந்து முக்காடை போட்டுட்டு எந்திரிச்சு போயிடாத. நீ தான் சத்தியத்துக்கு தூணும். சொல்லுங்க, நீ தான் இந்த சபையை தூக்கி நிறுத்துகிற பில்லர்களாக இருக்கிறீர்கள். ஆமென், அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால இந்த தீமோத்தேயுக்கு எழுதுறாரு, நீ இப்படி இந்த அமைப்பு இப்படி இருக்குது, தேவன் சபையை இப்படி ஆக்கி வச்சிருக்கிறாரு. அப்படி ஆக்கி வச்சிருக்கிறதுனால விசுவாச குடும்பங்களுக்கு நீ இதையெல்லாம் எழுது, அப்படி எழுதுற, இதெல்லாம் சொல்லு போய். அப்போ உன் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வர, சொல்லுங்க, ஏன் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது? வீதியில் நின்று நீ கெட்ட வார்த்தை பேசுகிற, ஏன் பேசக்கூடாது? நீ ஏன் நீ பேசக்கூடாது? நீ 40 வருஷம் 30 வருஷம் சர்ச்சுக்கு போயிட்டு பெரிய பெரிய கெட்ட வார்த்தையாக பொது இடத்துல பேசுகிற, அப்படி பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாதுன்னா, நீ சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாயிருக்கிறாய். நீ சத்தியத்துக்கு தூணு. நீ வந்து சபையை தாங்கி நிற்கிற பெரிய தூணு. நீ உள்ள இருக்கிறவனை தாங்கணும். அடுத்த வேலை என்ன? வெளியே இருந்து உள்ள வருகிறவனை தாங்குகிற தூணு நீ. சத்தியத்துக்கு தூணும் ஆதாரம். அப்போ பகல் ஃபுல்லாக சோத்திர சோத்திர சோத்திரம் ஜெபம் பண்ணிட்டு வெளியில் போய் பெரிய பெரிய கெட்ட வார்த்தையை பேசுனீங்கன்னா உன்னால இந்த தூண் சேதாரம் அடைய ஆரம்பிச்சிடும். பொய் சொன்னீங்கன்னா இந்த தூண் சேதாரம் அடைய ஆரம்பிச்சிடும். தாங்கி நிற்குதில்லை, அப்படியே வளையும். எல்லாவற்றிற்கும் இந்த அமைப்பை தேவன் வைத்திருக்கிறார். அதனால தான் சபை குடும்பங்கள் எப்படி நல்லா ஆண்டவரோடு இருக்குதோ அப்படி அந்த சபை நாளுக்கு நாள் வளர ஆரம்பிக்கும். அல்லேலூயா. உன்னை உண்மை உள்ளவன் எண்ணி இதை நான் உன் கையில் என்ன பண்ணேன்னா ஒப்பு வைத்தேன் அப்படி சொல்றார் பவுல். பக்கத்தில் பாசங்க, உன்னை என்ன நினைச்சு? உன்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி. பக்கத்தில் பாசங்க, உன்னை உண்மை உள்ளவன் நினைச்சு. சத்தமாக சொல்லுங்க, உன்னை உண்மை உள்ளவன். அதெல்லாம் வாயத்தை, உன்னை உண்மை உள்ளவன், நீ நல்லவன், நீ செய்வ, நிப்ப, கர்த்தருக்காக நிப்ப, கர்த்தருக்காக இதை செய்வ அப்படின்னு ஆண்டவர் எண்ணி உன்னை நம்பி இந்த இடத்துல கொண்டு வந்து கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆமென். நீ சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் நீ இருப்ப என்று எண்ணி நம்பி தேவன் இந்த பெரிய பொறுப்பை உன் கையில் கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா. கேளுங்க, செய்வீங்களான்னு கேளுங்க, வாழுவீங்களான்னு கேளுங்க, நிப்பீங்களா ஆண்டவருக்காக கேளுங்க, நிப்பீங்களா ஆண்டவருக்காக, வாழ்வீங்களா? நீங்க தனி ஆள் இல்லை, நீங்க ஒரு பெரிய மாளிகையை சுமப்பதற்கு தேவன் உங்களை சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாக உங்களை அழைத்திருக்கிறார். உங்க அழைப்பு அதுதான். சும்மா இல்லை, உன் குடும்பம் சும்மா இல்லை. நீ வாழ்ற இடத்துல அநேகரை சுமப்பதற்காக தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கை அநேகரை தேவ ராஜ்யத்துக்குள் இழுத்து கொண்டு வரும். உங்கள் பேச்சு அநேகரை தேவ ராஜ்யத்துக்குள்ள இழுத்து கொண்டு வரும். உங்கள் செயல்கள் அநேகரை தேவ ராஜ்யத்துக்குள்ளாக இழுத்து கொண்டு வரும். ஏனென்றால் நீங்கள் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இது புரியணும் சபை, நல்லா புரியணும். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் உங்கள் லைஃப்பை ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக நீங்கள் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். உங்கள் அழைப்பு சாதாரணமானது அல்ல. உங்கள் தெரிந்து கொள்ளுதல் சாதாரணமானது அல்ல. அற்பமான இந்த உலகத்தில் நாம் கொஞ்ச காலம் கடந்து போக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது சாதாரணமானதல்ல. இங்கே விலையேறப்பட்ட சிலதை செய்து முடிக்கும்படியாகவும், தேவ ராஜ்யத்துக்காக சிலதை செய்து முடிக்கும்படியாகவும், தேவனுடைய ராஜ்யத்துக்காக சிலதை கூட்டி சேர்க்கும்படியாகவும் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதை ஒரு வாட்டி உங்கள் மனசில் நல்லா எண்ணி பாருங்க. நீங்களும் உங்கள் குடும்பமும் தேவனுக்காக சாட்சியாய் நிற்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு உங்கள் மேலே கர்த்தர் வச்சிருக்கிறார். ஏதோ வந்து உட்காந்துட்டு போகிறதுக்கு இல்லை. நீங்கள் வாழுகிற இடத்துல, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் படிக்க போகிற இடத்துல நீங்கள் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாக இருக்கிறீர்கள். ஆமென் சொல்லுங்கள். நீங்கள் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாக இருக்கணும். சொல்லுங்கள், நீங்கள் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாக இருக்கணும். மறுபடியும் சொல்லுங்கள், நீங்கள் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாக. உங்கள் அழைப்பை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தெரிந்து கொள்ளுதல் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் யார், எதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன், என்ன நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன், என் வாழ்க்கை தரம் என்ன, உலகம் போகிற பாதையில் நான் போகலாமா, எனக்கென்று தேவன் எதை நியமித்து வைத்திருக்கிறார், அது ரொம்ப முக்கியமானது. அல்லேலூயா, ஆமென். கையை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் என்னை சத்தியத்துக்கு தூணும், உண்மைக்கு தூணும் ஆதாரமுமாக, பரிசுத்தத்துக்கு தூணும் ஆதாரமுமாக, உம்முடைய சாட்சி வாழ்க்கைக்கு ஒரு தூணும் ஒரு ஆதாரமுமாக என்னை இந்த காலை நேரத்தில் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே.